அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் நடை, உடை, பாவனை என தனித்து இயங்கும் இலக்கிய சினிமாக்காரர் டால்ஸ்டாய், தாஸ்தவோஸ்கி என இவர் கதை சொல்ல தொடங்கினால் இருந்த மனங்கள் கூட எழுந்து நிற்கும். உள்ளூர் சினிமாவை உலக தரத்திற்கு உயர்த்தி அயல்நாட்டில் மனங்களையும் அசைக்கத் தொடங்கியவர். கருப்பு கண்ணாடி இளைஞன், நடிப்பிலே நல்ல கலைஞன், அன்பு இசைஞன் என இவரை எப்படி அழைத்தாலும் தமிழ் சினிமா இனிக்கத் தொடங்குகிறது. அன்புடன் அழைக்கிறோம் மிஷ்கின் அவர்களை.
ச- மாலை வணக்கம். ரொம்ப நேரம் பேச முடியாது, பயங்கர டயர்டாக இருக்குது. யூகி சேது சார், நீ பயங்கரமாக கலாய்ச்சிருக்கீங்க போல் இன்னைக்கு. ஏன்னா இப்போ இங்கே வீடியோ எடுத்து அதுக்குள்ளேயும் எடிட் பண்ணி போயிட்டு திரும்பி என் ஃப்ரெண்டு எனக்கு அனுப்பிட்டான். அவன் அதை டைட்டில் போட்டிருக்காங்க, யூகி சேது ஆஹ், மிஷ்கினை பங்கமாக கலாய்த்த Yugi Sethu. Thank you sir. Our clap அடிங்க. ஆஹ், அவங்க சேனல் பேர்லாம் சொல்ல மாட்டேன். ஓகே, பரவாயில்ல. ஆஹ், ஆம், ஆஹ் ராதிகா, நான் வாடி பொடின்னு தான் கூப்பிடுவேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. என் ஃப்ரெண்ட் அவ, ஆஹ் என்னுடைய தோழி, என்னுடைய தங்கை, அவள் எல்லாமே அவள் ஆக்சுவலாக. அதனால் வந்து வாடி பொடின்னு தான் கூப்பிடுவேன், கோச்சிக்காதீங்க. ரொம்ப மேடை நாகரிகம்லாம் எனக்கு தெரியாது எனக்கு. ஏன்னா பங்கமாக கலாய்ச்ச பிறகு அப்புறம் நான் அதை கலைக்கணும்ல. ஓகே, நான் ராதிகா, ஆம், மாஸ்டர் அவங்க அவங்கெல்லாம் நாங்கள்லாம் ஒரே ஜெனரேஷன் ஆக்சுவலி. நான் அப்படி சொல்லுவேன் ஆக்சுவலாக. ஒரு ஒரு தேர்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் முன்னால் நாங்கள்லாம் வந்து ஒரு வெறி நாய் மாதிரி சுற்றிட்டு இருந்தோம் சினிமாவில் ஆக்சுவலாக. அப்போ வந்து நான் அசிஸ்டன்ட் டேரக்டர், அப்புறம் ராதிகா வந்து அசிஸ்டன்ட் டான்ஸர் அவ பண்ணிக்கிட்டே இருப்பாள். அப்போ நான் சொன்னேன், ஃபஸ்ட் படம் எடுத்த உடனே வாடி என் கூட வந்து நீ தான் கோரியோகிராஃப் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா நிறைய மாஸ்டர்ஸ் தெரியாது. ஏன்னா ராதிகா வச்சு பண்ணால் என் கண்ட்ரோலில் இருக்கும்னு சொல்லி கூப்பிட்டேன். அவள் சொன்னால் பயமாக இருக்குது, நான் வரமாட்டேன் சார், அப்புறம் என் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க அப்படின்னு. ஆக்சுவலாக என்னடி இப்படி சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டாவது படம் எடுத்தேன். ஃபஸ்ட் படம் ஓடிடுச்சு. அப்புறம் ரெண்டாவது படம் எடுத்தோடனே ரெண்டாவது படத்துக்கு ஒரு கூத்துப்பாட்டு பண்ணியிருந்தேன். ராதிகா நீ தான் பண்ணவா அப்படின்னு. சார் திரும்பி என் வாழ்க்கையை கெடுத்துறாங்க சார், ஒழுங்காக போய்க்கிருக்கு, நல்லா சம்பளம் வருது, பேட்டா வருது, என்னை கெடுக்காதீங்க அப்படின்னா சரி விட்டுட்டேன். மூணாவது படம் கூப்பிட்டேன். மூணாவது படத்தில் ஒரு கூத்துப்பாட்டு இருக்குது வாடி அப்படின்னு, வரமாட்டேன்ட்டான். அதுக்கப்புறம் ஒரு நாள் ராதிகா ஆஃபீஸ் வந்து, சார் நான் இப்போ ரெடியாக இருக்கேன் வாங்க அப்படின்ட்டேன். அதுக்கு ஒரு கிளாப் அடிப்பேன். எப்படின்னா, ஒரு சினிமாவில் ஒரு துறையை முழுக்க முழுக்க கற்றுட்டு முழுக்க முழுக்க தேர்ந்த பிறகு அதுக்கப்புறம் இனிமேல் நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண மாட்டேன், நான் வந்து இனிமேல் சுயமாக நான் செய்யும் தொழில், நான் ஒரு மாஸ்டர் ஆகிட்டேன், நான் மாஸ்டர் ஆகி இனிமேல் நான் வந்து அசிஸ்டண்ட்டாக இருக்க மாட்டேன், மாஸ்டராக தான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு மெச்சூரிட்டி வந்த மாதிரி என்கிட்ட வந்து கேட்டேன் ஆக்சுவலாக. அடுத்த படத்துக்கு அவன் தான் பண்ணான் ஆக்சுவலாக. அவள் பண்ண முதல் பாட்டு நாட்டில் பாட்டு, நாட்டுல நம்ம வீட்டில் அப்படின்ற ஒரு பாட்டு ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியாக பண்ண ஆக்சுவலாக. எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஒரே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கவங்க ஒருத்தர் நாலஞ்சு பேர் இருப்போம் எங்கள் லைஃப்பில். அதில் ராதிகாவும் ஒருத்தி ஆக்சுவலி.
ஆஹ் எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நானூறு ஐநூறு நடிகர்களை நான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கேன். நான் ஐ- ஜாஸ்தியாகவே இருக்கும், ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க. டெக்னீஷியனை வந்து ஒரு ஒரு நூறு நூற்றம்பது டெக்னீஷியன் அறிமுகப்படுத்தியிருப்பேன். ஆஹ் நிறைய நான் ஒரே ஒரு டெக்னீஷியன் தான் என்னுடைய பர்த்டேக்கு முதல் கால் அவர் தான் பண்ணுவான். ஆக்சுவலாக அவருடைய எந்த வீட்டு முக்கியமான நிகழ்ச்சியாக இருந்தாலும் எனக்கு தான் முதல்ல சொல்லுவாள். ஆஹ் இந்த நட்பை நான் மறக்கவே மாட்டேன். நான் ராதிகா, இந்த மக் நட்பை நான் மறக்கவே மாட்டேன். நான் அதனால தான் நீ சொன்ன உடனே நான் எடிட் பண்ணியிருந்தேன், ரொம்ப சீரியஸாக எடிட் பண்ணியிருந்தேன். உடனே ஓடி வந்துட்டேன். ஆக்சுவலாக ஒரு படம் எடுத்திருக்கேன், எனக்கு பெரிய ஷாக். என்ன சொன்னால், நான் படம் டேரக்ட் பண்ணியிருக்கேன். என்னடி என்னடி சொன்னேன், என்ன சொன்னேன்? இல்லை, படம் டேரக்ட் பண்ணியிருக்கேன். என்னடி டான்ஸ் தானே பண்ணியிருந்தேன், என்னடி டேரக்ட் பண்ணேன் அப்படின்னா. இல்லை சார், தாங்க முடியல, அதெல்லாம் டேரக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா. அது இப்போ இந்தியாவில் இப்போ எல்லாருக்கும் எப்படின்னு கேட்டால் வந்து எல்லாருமே டேரக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு உத்வேகம் வந்துக்கிட்டே இருக்காது. என்னன்னு தெரியல. Maybe we are expose constantly expose to the movies. மூவிஸில் direct பண்ணால் மட்டும்தான் we think that we achieve one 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 platform அப்படின்னு நினைக்கிற மாதிரி தெரியல. நான் சொன்னேன், என்னடி கஷ்டமாச்சடி, எப்படி பண்ணேன்? இல்லை சார், நான் ஒரு சின்ன பட்ஜெட்டில் நானும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப நான் சந்தோஷப்பட்டேன். ஏன்னா வந்து இன்னொருத்தர் மணியை வாங்கி பண்ணாமல் நானே இன்வெஸ்ட் பண்ணி என்னோட கூட இருக்க ஒரு ஃப்ரெண்டை வச்சு இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுறேன் சார் அப்படின்னு. அப்புறம் பேரெல்லாம் சொன்னான். நான் பார்த்தேன், ஓகேடி நீ பாரு. அஹ் இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த முதல் ட- இந்த ட்ரைலரில் ஒரு டயலாக் வரும் ஆக்சுவலி, நீ ஜெயிச்சிருவியா அப்படின்னு கேட்பேன். இல்லை, நான் போராடிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு. அது வரைக்கும் போராடிக்கிட்டே இருப்பேன். ஆக்சுவலி ஜெயித்தல் அப்படின்றது வந்து ஜெயிச்சுட்டா ஒரு நிலையில போய் நின்றுவோம். பட் போராடிக்கிட்டே இருந்தால் கடைசி வரைக்கும் நம்ம வந்து வின் பண்ணிட்டே இருப்போம். Actually that is a secret actually. அதுக்காக அந்த டைலாக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலாக. அப்படி தான் இருக்கணும் ராதிகா. அப்புறம் ஒரு படம் வந்து அஹ், அது ஓடும் ஓடாது அப்படின்றதுக்குள்ளே போய் போகக்கூடாது. இப்போ நிறைய பேர் பேசுனாங்க, இந்த படம் வெற்றி அடையும் அப்படிலாம் கிடையாது. ஒரு போன படம் நான் சந்தோஷ் வந்து ரொம்ப சின்சியராக ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணி தான் போன படம் பிசாசு டூ. ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் one of the best performance வந்து ஆம், என்னுடைய ஹீரோயின் கொடுத்துருந்தா, ஆண்ட்ரியா கொடுத்துருந்தா. ஆனால் அந்த படம் இன்னும் வரல ஆக்சுவலாக. ஸோ சினிமா அப்படின்றது வந்து it is not what we think. ஆனால் நம்ம ஆஸ்பயர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம சினிமா நம்ம பண்ணுவோம், சினிமாவில் சிறப்பாக இயங்கிக்கிட்டே இருக்கணும், ஆஸ்பயர் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ சினிமா அப்படின்றது ஒரு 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 பத்து வருஷம் இருந்தால் பெரிய சாதனை. இருபது வருஷம் இருந்தால் அவங்க வந்து எக்ஸ்ட்ராடினரி டேலண்டட் பீப்புள். ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க they're all genius actually. We are all sitting in front of genius. Like Sethu எடுத்துக்கோங்க, ஒரு பெரிய ஜீனியஸ். நான் அவர் கூட நிறைய படங்கள் ஒர்க் பண்ணணும் ஒர்க் பண்ணணும் ஒர்க் பண்ணணும். கதை சொல்லுவேன், ஏதாவது ஒன்று மிஸ் ஆகி போயிடும். இந்த படத்தில் நான் சொல்லிட்டேன், சார் நீங்கள் ஒன்றுமே பேசக்கூடாது, இந்த படத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். No, the the experience which I had, which I experience, which I gone through, வைஸ் ஓல்டு மேன் சொல்லுவாங்க ஆக்சுவலி. நான் கமல் சாரோட ரொம்ப கூட இருந்ததில்ல, நாற்பது நாள் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு எண்பது நாள் வந்து யுவி சேது சாரோட இருந்திருக்கேன் ஆக்சுவலாக. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ லேர்ன் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோ விஷயங்கள் எனக்கு சொன்னார் ஆக்சுவலாக. ஒவ்வொரு ஷாட்டும் முடிஞ்ச பிறகு அவர் அதை பற்றி கமெண்ட் பண்ணுவார் ஆக்சுவலாக. இப்போ அவர் பேசும்போது பார்த்துருப்பீங்க வந்து எவ்வளோ கிளாரிட்டியாக இருந்திருக்கும் பாருங்கள். அவர் வந்து சினிமாவை, there are very very few great people in cinema, they live for cinema and cinema lives because of them. அதில் one of the person is cinema lives because of them. அதுக்கப்புறம் இன்னொரு லெஜெண்ட் கிட்ட ஒர்க் பண்ணேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாசர் சார்கிட்ட ஒர்க் பண்ணேன். நாசர் சார் ஒர்க் பண்ணிட்டு என்னென்னா, நாசர் சார் கிளைமேக்ஸில் ஒரு பெரிய ஃபைட் போடணும் ஆக்சுவலி. அவர்னால ரொம்ப டேய் என்னால் ஃபைட் பண்ண முடியாது, இல்லை நீங்கள் வாங்க நான் ஃபைட் போட வைக்கிறேன்னு சொன்னார். இப்போ தான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே தான் ஃபைட் எடிட் பண்ணேன் ஆக்சுவலாக. எக்ஸ்ட்ரா நிறைய பண்ணியிருக்கார் அவர் வந்து. எனக்கு தெரிஞ்சு நாசர் வாழ்ந்த காலங்களில் நாம் வாழ்கிறோம் அப்படின்றது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் ஆக்சுவலாக வந்து. இதெல்லாம் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா வந்து இந்த மாலை இந்த மூன்றரை மணி நேரம் நம்ம இங்கே உட்காந்துருக்கோம். ஆறு ஆறு மணிக்கு வர சொன்னா, இந்த ராஸ்கல் ஆறு மணிக்கு வர சொன்னா, ஆறு மணிக்கு வந்தால் ஓடிருப்பேன் நான் ஆக்சுவலாக. ஏழு மணிக்கு வந்து இவ்வளோ நேரம் போயிட்டே இருக்கு ஆக்சுவலாக. ஆனாலும் ரொம்ப டயர்டாக இருப்பீங்க, பசிக்குது, பின்னாடி நிறைய பேசுகிறாங்க. பட் இருந்தாலும் இதெல்லாம் எதுக்குன்னா சினிமா வந்து ஒரு மனுஷி அல்லது ஒரு மனிதனுடைய சாதனையை நம்ம பிள்ளான் வந்து நம்ம பாராட்டி கைத்தட்டுறதுக்காக தான். அது மாதிரி தான் ரொம்ப thanks உங்களுக்காக நீங்கள் கைத்தட்டிக்கணும் இந்த விழாவுக்கு வந்து இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு. ட்ரைலர்லாம் பார்த்தேன். நான் ரொம்ப பெரிய கமெண்ட்லாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா நான் எப்பயுமே ரொம்ப ப்ராக்மேட்டிஸ்ட். நான் வந்து படம் வந்து ஆடியன்ஸு ஃபஸ்ட்டு டே பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்ன பிறகு, பத்திரிகையாளர் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்குன்னு சொன்ன பிறகு தான் ஒரு நல்ல படம்னு சொல்லுவேன் ஆக்சுவலாக. நீ எடுத்துகிட்டு உன் வேலை முடிஞ்சிருச்சு, அவங்க பார்த்துப்பாங்க. இந்த பத்திரிகை காட்ட என்ன கேட்குறேன்னா, ராதிகா முப்பத்தாறு மார்க் வாங்கியிருந்தான்னா அவளுக்கு ஐம்பது மார்க் போடுங்க, முப்பது மார்க் வாங்கியிருந்தா நாற்பது மார்க் போடுங்க. ஏன்னா முதல் குழந்தையை நீங்கள் முத்தம் கொடுத்து தாளாட்ட வேண்டும், பாராட்ட வேண்டும். குறைகள் இருந்தால் பரவாயில்ல. ஏன்னா சினிமான்றது வந்து ஃபிலிம் மேக்கிங் வந்து it's it's not something very easy to handle. It's not everybody's cup of coffee or cup of tea or cup of cake. ரொம்ப கஷ்டமானது. ஆஸ்பிரேஷன் எல்லாருக்குமே இருக்குது. நான் வந்து இப்போ இந்த படம் தான் ட்ரெயின் ஒரு படம் எடுக்கிறேன். அந்த படம் எடுத்து நான் வந்து ட்ரெயினை போய் ஸ்டடி பண்ணிட்டு வரும்போது ஒரு ட்ரெயின் வந்து எனக்கு ஒரு பெரிய யமன் மாதிரி தெரிஞ்சுது. எப்படின்னா இருபத்தி நாலு இன்ச்சு தான் ஒரு ட்ரெயின். அந்த ட்ரெயினுக்குள்ளே இப்படி போகும்போது ரெண்டு கை இடிக்கும், நம்ம இப்படி தான் போக முடியும். அப்போ உடனே ஆர்ட் டைரக்டர் சொன்னார், வந்து சார் ஒரு நாலு இன்ச்சு பெருசாக பண்ணிக்கலாம் சார். இல்லை சார் வேணாம் சார், எனக்கு வந்து எவ்வளவு எவ்வளவு நீங்கள் ரெசிஸ்டன்ஸும் கான்ஃப்ளிக்ட்டும் கொடுக்குறீங்களோ அதுலேருந்து தான் என் ஃபார்ம் வரும் அப்படின்னு சொன்னேன். ஸோ ஒரு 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 சினிமா இப்போ நம்ப மாட்டீங்க, அதுக்குள்ளே போனோம்னா ஒரு கே அது அந்த அதுக்குள்ளே ஒரு கேமராவை எப்படி கொண்டு போகிறோம்னா ஒரு பெரிய கேமரா வைக்க முடியல. அதுக்காக ஒரு இருபது கேமரா டெஸ்ட் பண்ணோம். அப்புறம் we have used a very interesting camera. That camera itself taught me how to compose a shot. அந்த கேமரா எனக்கு சொல்லிக் கொடுக்குது. அந்த கேமரா ஸ்டெடிக்காம் இல்லை, உனக்கு ஸ்டெடிக்காம் இல்லைன்னா அந்த கேமரா சொல்லி ஸ்டெடிக்காம் இல்லை நீ மூவ் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுக்குது. எங்கே கேமரா வைக்க முடியாதோ அங்கே வை அப்படின்னு சொல்லுது. ஸோ சினிமா ஒவ்வொரு படமும் ஒரு ஒரு படம் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அந்த படம் அடுத்த படத்துக்கு எந்த ஒரு ரெஃபரன்ஸும் கொடுக்காது.
அதனால தான் சினிமா கிரேட்டாக இருக்குது. ஒரு சினிமா போன படம் என் படம் பெரிய வெற்றி அடைஞ்சுச்சுன்னா அந்த வெற்றி என்னுடைய அடுத்த படத்துக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணாது. அந்த வெற்றியில் கிடைக்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் மட்டும் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும். தோல்வியில் எனக்கு ஒரு பெரிய மன தைரியத்தை கொடுக்கும், இந்த படம் எப்படியாவது வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு. So no way my past success or failure connects to my present film. Present film போன படத்தோட போன படம் நூறு மடங்கு ஒர்க் பண்ணியிருந்தா இதில் வந்து இரநூறு மடங்கு ஒர்க் பண்ணுறோம். அப்படி தான் சினிமா ஆக்சுவலாக. இது வந்திருக்க எனக்கு ரொம்ப ஹாப்பி. எல்லாருமே சொன்னாங்க பெண்கள் பெண்கள், there is no gender now, all are actors now. ஜெண்டரே கிடையாது. இன்னும் இருபத்தஞ்சி வருஷத்தில் ஆம்பளையும் புள்ள பெற்றுப்பான். அதுக்கெல்லாம் ரிசர்ச் போய்கிட்டு இருக்கு. என்ன ஒன்று பத்து மாதம் சுமப்பானா தான் பிரச்சனை. So there is no gender here. Gender இல்லாமல் போய்விடும். நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நோக்கி இன்னும் ஒரு ஒரு பாதி வந்துட்டோம் ஆக்சுவலாக. ஜெண்டர் கிடையாது. ஸோ அதனால் நான் வந்து பெண் பண்ணிட்டோமா அதனால எல்லாம் அப்படிலாம் பண்ணாங்க. இவ ஒரு ஆம்பளை தான், பொம்பளைன்னு சொல்லுவோமா அவரை? இவ ஒரு ஆம்பளை தான் ஆக்சுவலி. எங்கள் வீட்டு ஆம்பளை தான் ஆக்சுவலாக. அவருடைய கணவர் என்னுடைய ரொம்ப என் நெஞ்சத்துக்கு ரொம்ப இனிமையானவர், வயலின் வாசிக்கிறவர். வாழ்க்கையில் வயலின் வாசிக்கிறவன்னு இவன் நல்லா யோசிச்சு பாருங்கள். உனக்கு ஒய்ஃப் என்னப்பா ஆகணும்? நான் வயலின் வாசிக்கணும் அப்படின்னு யாரும் சொல்லுவோமா? அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு ஆக்சுவலாக. அவருக்கு கிளாப் அடிங்க. அது எங்கே வயலின் வாசிக்கணும்? இளையராஜா கிட்ட வயலின் வாசிக்கணும். இந்த படத்தில் கேட்டார், இந்த படத்தில் என்ன சார் என்னை கூப்பிடவே இல்லையே நீங்கள் வந்து அப்படின்னு. ஐயோ நான் ஆமாங்க, நான் உங்களை மிஸ் பண்ணிட்டேன், ஏதோ குரூப் பாலிடிக்ஸ் பண்ணிட்டாங்க. சினிமாவில் எல்லாத்துக்குமே பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. ஒரு அஞ்சு வயலினிஸ்ட் கூப்பிட்டா கூட அதுக்கு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. ஏப்பா நீ என்னை பார்த்து மரியாதை இல்லாமல் பார்த்தப்பா அதனால் கூப்பிட்டேன் அவனு கூப்பிடுமா. நான் சொன்னேன் அடுத்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணுங்கன்னு. அவருக்கு அவர் பெரிய அவர் அவர் வந்து இந்த இந்த மனுஷி, இந்த பெண், இந்த இந்த டைரக்டர் வர்றதுக்கு காரணம் அவருடைய பொறுமை. அவர் பின்னால் இருந்து என் மனைவி பெரிய டைரக்டர் ஆகணும்னு பார்க்குற ஒரு கனவு தான். அந்த கனவுக்காக நம்ம கிளாப் அடிப்போம். அப்புறம் பாட்டு கேட்டேன், நல்லா இருந்துச்சு சார். நான் சூப்பர்லாம் சொல்ல மாட்டேன், it's okay. ஏன்னா ஃபஸ்ட் படம் அது ஆக்சுவலாக. காலையில் சாப்பிட்றதுக்கு முந்தி மூணு வாட்டி, மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி மூணு வாட்டி, நைட்டு தூங்க போகிறதுக்கு முந்தி மூணு வாட்டி இளையராஜா பாட்டு கேட்பேன். மியூசிக் வந்துடும். ஏன்னா அவருடைய ஃப்ரேஸ் அந்த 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 ஃபஸ்ட்டு ஃப்ரேஸ் வந்து இன்னும் கிளாரிட்டி வேணும். செந்தூர பூவே போச்சு, முடிஞ்சுச்சு, ஃப்ளாப்பு. அப்படியே எல்லாரையும் ஃப்ளாப் ஆக்கிட்டார். இளங்காத்து வீசுதே, மூணே மூணு நோட்டு தான், நாலு நோட்டு அஞ்சு நோட்டு முடிஞ்சிச்சு. அது திரும்பி திரும்பி கேளு ஆக்சுவலாக. அதான் சாப்பிட்றதுக்கு முந்தி சாப்பிட்ட பிறகு கேளு ஆக்சுவலாக. There should be a humility. அவர் வந்து ஒரு பெரிய ஜீனியஸ் ஆக்சுவலி. அவரை பற்றி ஒரு ஒரு பயோபிக் வருது. நான் ரொம்ப பார்க்க ரொம்ப ஆவலோடு இருக்கேன். தனுஷ் extraordinary actor.
அவருக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்ட்டு ராஜாவாக வேடம் போடுறதுக்கு. ஆக்சுவலி ராஜாவாக யாருமே வேடம் போட முடியாது. ஒரு ராஜாவாக வேடம் போடுறதுக்கு தனுஷ் கிடைச்ச ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையின் மிக முக்கியமான உன்னதமான டைம்னு நினைக்கிறேன். I think he will will score, he will do the justice. அந்த பையன் டேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்ச பையன். அந்த படம் பெரிய வெற்றி படமாக வரணும்னு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ராஜா சாருடைய நிறைய பயோபிக்ஸை நம்ம கண்டினியூஸாக தொடரலாம். ஏன்னா it's a vast subject. So it's a beautiful time. வேறு என்ன பேசுறது? ஆம், விஜய் சே- சேது சார், யுகி சேது சார், ரொம்ப thanks sir. உங்கள் நட்பு ரொம்ப சந்தோஷம். என் படத்தில் நீங்கள் இருக்கிறீங்க, அந்த படம் ஓடும் சார், நல்லா பெருசாக ஓடும். அதுக்கெல்லாம் நீங்கள் தான் ஒரு பெரிய காரணமாக இருப்பீங்க. அப்புறம் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் காசிப் பேசிக்கிறேன். விஜய் சேதுபதி பற்றி பேசுகிறேன். ஆக்சுவலாக ஷாருக் கான் வச்சு படம் பண்ணுறீங்களா, விஜய் சேதுபதி வச்சு படம் பண்ணுறீங்களா? நான் விஜய் சேதுபதி வச்சு தான் படம் பண்ணுவேன். அந்த அளவு ஒரு மகா கலைஞன், ஒரு எக்ஸ்ட்ராடினரி கலைஞன், எனக்கு கிடைச்ச ஒரு குழந்தை, ஒரு நண்பன். இந்த படத்துக்கு வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கான். எ- என் படத்தை வந்து அப்படியே தோளில் தூக்கிட்டு போயிருக்கான் ஆக்சுவலாக. அப்புறம் என்னுடைய ப்ரொடியூசர் தானு சார், டெய்லி காலையில் என்னை வீட்டில் வந்து பார்க்குறாரு. நான் எந்திரிச்ச உடனே வந்து பார்க்குறாரு. பார்த்து என்னப்பா பண்ணுற, உனக்கு எதாவது வேணுமா, உனக்கு எதாவது பண்ணி கொடுக்கணுமான்றேன். ஆஹ் நான் முதல் தடவையாக ஒரு ப்ரொடியூசர் காலை தொட்டு தொட்டு டெய்லி கும்பிட்றேன். அது தானுடைய காலாக தான் இருக்கும். அந்த படம் ரொம்ப நல்லா நல்லா வருது, பார்க்கலாம். நீங்கள் வந்து படம் பார்த்தா மட்டும் தான் சொல்லணும். நான் உடனே நல்லா ஓடுன்னுலாம் சொல்ல மாட்டேன். I think we all done an extraordinary. Yugi Sethu sir அவர் முடியே நடிச்சிருக்கு. ஒரு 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 ஷாட்டில் வந்து ஃபேனை வச்சு நான் அவர் என்ன பண்ணுறேன், ரொம்ப நேரம் ஷார்ட் சார் நில்லுங்க சார், அப்படி திரும்ப அப்படி திரும்ப அப்படி சொல்லிட்டு அவர் திரும்ப வச்சேன். அவர் நடிச்சிருக்காரு. அவருக்கு அப்புறம் அதுக்கு மேலே முடியும் நடிச்சிருக்கு. So the beautiful form has evolved in thing. அப்புறம் ரொம்ப நன்றி. ஆம், என்னை பற்றி மேடையில் ஸ்நேகன் சார் இவங்கெல்லாம் ரொம்ப I don't know what I'm going to repay to them தெரியல. இவ்வளோ அன்பு என் மேலே வச்சிருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியல. எல்லாத்துக்கும் காரணம் இந்த சாமின்னு சொல்கிற இந்த சினிமா தான். ஆக்சுவலாக எங்களுக்கெல்லாம் சாமி தான் அந்த சினிமா. எல்லாருமே சினிமாக்காரனை பற்றி ரொம்ப மோசமாக பேசுவாங்க. அதாவது வாடகை வாடகை வீடு கேட்டால் சினிமாக்காரன் கொடுக்கவே மாட்டாங்க. ஐயா, ஒரு சினிமாக்காரன் உங்கள் வீட்டில் இருந்தால் ஒரு சிவனையும் பார்வதியும் கூட்டி வச்சிருக்க மாதிரியா, ஒரு சாமியை வச்சிருக்க மாதிரி. ஏன்னா எல்லாருமே நம்ம வாழ்கிறதுக்காக தான் வந்து இருப்போம். ஆனால் சினிமாக்காரன் மட்டும் அடுத்தவங்க சிரிக்கணும், அடுத்தவங்க சந்தோஷப்படணும், தன்னை ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி எரிச்சுப்பான் ஆக்சுவலாக. அதனால தான் இவ்வளோ பேர் இந்த பாப்பாவுடைய ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக இந்த படம் பார்க்கணும் நீங்கள். நிறைய பேர் தியேட்டருக்கு போகிறதே கிடையாது. அது என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னே தெரியல. என்ன ப்ராப்ளம் ஆச்சு வீட்டில்? என்ன ரொம்ப நேரம் புருஷனோட உட்கார போகிறீங்களா, இல்லை ரொம்ப நேரம் பொண்டாட்டியே பார்த்துட்டு இருக்க போகிறீங்களா? ரொம்ப போர் அடிக்கலையா உங்களுக்கு? வாங்க, அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய ஸ்பேஸு, அதில் எவ்வளோ பெரிய மனிதர்கள் நடிக்கிறாங்க. ஒரு ஆயிரம் பேர் வேலை செஞ்சுருக்காங்க. உங்களுக்காக ஒரு கதை சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாம் காசிப்புக்குள்ளே மாட்டிட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிங்கன்னா சொன்னால் காசிப்பு எல்லாம் யூடியூப்ல எல்லாம் முன்னால் கேமரா வச்சு உட்காந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. That is not a moving moving subject, that is not a moving object. Cinema twenty four great truths per hour actually. Great truth, இருபத்தி நாலு பொய்கள் இருபத்தி நாலு உண்மைகள் கலந்த ஒரு ஒரு வினாடிக்கு ஆக்சுவலாக சினிமா பார்க்குறத நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் சினிமாவை அது அது ஒரு கடமையாக எடுத்துக்கணும். சினிமான்றது வந்து மொழி, மொழி பேசாமல் இந்த வாயும் இந்த நாக்கும் எதுக்கு? சினிமான்றது நாக்கிலேருந்து வர்றது மட்டும் கிடையாது, சினிமாலேருந்து தலையிலேருந்து வருது, சினிமாலேருந்து இளையராஜாவுடைய விரல்கள்லேருந்து வருது, சினிமா வந்து பி சி ஸ்ரீராமுடைய கருப்பு கண்ணாடியிலேருந்து வருது, சினிமா வந்து பெரிய பெரிய லெஜண்ட்ஸுடைய எடிட்டிங்லேருந்து வருது. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸை ஒரே டைமில் பார்க்குது. நம்ம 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 தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாடுகளில் போகும்போது நிறைய நம்மளுக்கு வந்து ரெக்ரியேஷன்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிரேட் மியூசியம்ஸ் இருக்குது. இப்போ பிகாசோ போய் பார்க்கலாம். இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஆதிமூலத்துக்கோ மருதுக்கோ ஒரு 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 எக்ஸிபிஷன் கிடையாது, இங்கே ஒரு கேலரி கிடையாது, இங்கே வந்து இங்கே வந்து கான்சர்ட்ஸ் கிடையாது. அங்கே ஒரு கான்சர்ட்ஸ் இருக்குது, ஏதாவது ஷூபர்ட்டுடைய கான்சர்ட்டோ ஷாப்பானோ பீத்தாவோனோ பாக்கோ ஏதாவது ஒரு கான்சர்ட்ஸ் இருக்கும் வெளிநாடுகள். இங்கே கிடையாது. இங்கே எல்லாத்தையும் சேர்த்து சினிமா ஒன்று தான் இருக்குது. எல்லா பீத்தாவோன், ஷூபர்ட்டு, ரஹ்மானினோவ், ஷஸ்டகோவிச் எல்லாத்தையும் இளையராஜா தலைக்கில் வச்சிருக்காரு. எல்லா ஃபோட்டோகிராஃப்ஸு எல்லா பெஸ்ட் விஷுவலையும் பிசி ஸ்ரமும் பிசி ஸ்ரீராம் ஸ்கூலில் வந்த அந்த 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 சினிமாட்டோகிராஃபர்ஸ் தலையில் வச்சுருக்காங்க. எல்லாருமே மிகச்சிறந்த டேரக்டர்ஸ். வெற்றிமாறன் வந்து நான் மூணு நாளுக்கு முந்தைய பேசினேன். இது ஒரு முக்கியமான இதுவாக நான் பதிவு பண்ண வச்சுட்டேன். நான் வந்து கேட்டேன், வெற்றி என்ன பண்ணுறீங்க வெற்றி, சரியாக தூங்குறீங்களா அப்படின்னு கேட்குறேன். வெற்றி நானும் ஒன்றா வேலை செஞ்சோம், கதிரத்தை ஒன்றா வேலை செஞ்சோம். என்னுடைய என்னுடைய நண்பன், நல்லா படிக்கிற நண்பன். அப்போ நான் சொன்னேன், எப்படி இருக்குது வாடிவாசல் எப்படி வரணும்னு. ராஜா நல்ல வேலை பேசுனீங்க இந்தாங்க அப்படின்னு வாடிவாசலுடைய அந்த நாவல்லேருந்து அவன் திரைப்படமாக போடும் அந்த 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 பகுதியை எனக்கு சொன்னான். நண்பர்களே, இந்தியாவில் படைக்க போகிற இன்னொரு மிகச்சிறந்த படைப்பாக நான் அதை பார்ப்பேன். இந்த வாடிவாசல் அவ்வளோ பெரிய ஹிட் ஆகும். எக்ஸ்ட்ராடினரி ஆக்டர் வந்து சூர்யா. ஆனால் வாடிவாசலுக்கு அப்புறம் he is going to is going to become a legend actually. அந்த மாதிரி ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கதையை வெற்றிமாறன் சொன்னான். நான் ஏன் அவங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா, சினிமா அவ்வளோ அலாதியானது. ஒரு சினிமாவை போய் தேர்ந்தெடுத்து பாருங்கள், தேர்ந்தெடுத்து பாருங்கள். சில நேரங்களில் வந்து இந்த மாதிரி படங்களை போயிட்டு நம்ம பார்க்க வேணுன்ற ஒன்று பார்க்குங்க. சினிமா நீங்கள் போடும் தானம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தானத்தை நிப்பாற்றாதீங்க. நிறைய பேர் வீட்டிலே உட்காந்து படங்கள் பார்க்குறீங்க. வீட்டில் உட்காந்து எப்படி படம் பார்க்க முடியும்? வெங்காயம் வெட்டிக்கிட்டே படம் பார்ப்பீங்களா? ஆ? இல்லை புருஷனை திட்டிக்கிட்டே பார்ப்பீங்களா படத்தை? இல்லை பொண்டாட்டி திட்டிக்கிட்டே பார்ப்பீங்களா? சினிமான்றது இங்கேருந்து போகும்போது அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு பர்ஃப்யூம் அடிச்சுட்டு இங்கேருந்து ஒரு காரில் போயிட்டு உட்காந்துட்டு குழந்தைங்களோட உட்காந்துட்டு பாப்கார்ன் வாங்கிட்டு பஃப் வாங்கிட்டு உட்காந்துட்டு அப்படி அண்ணாந்து பார்த்தா நிறைய நாதலெல்லாம் வரும். அதெல்லாம் பார்த்துட்டு புருஷன்ட்ட பக்கத்தில் எனக்கு அந்த நகையை வாங்கி கொடுங்கன்னு சொல்லுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒன்று போடுவான் ஒருத்தன், அண்ணாந்து பார்க்கக்கூடிய விஷயம் கடவுளுக்கு அப்புறம் சினிமா மட்டும்தான். நான் என் சினிமாவுக்கு மட்டும் பேசல, எல்லா சினிமாவுக்கும் பேசுகிறேன். சினிமா பார்க்குறதே ஒரு நீங்கள் மந்த்லி ஒரு எக்ஸ்பென்ஸ் வந்து ஒரு படம் ஒரு குடும்பத்தில் ஒரு அஞ்சு பேர் வீட்டில் போய் பார்க்கலன்னா அது குடும்பமே இல்லைன்னு நான் சொல்வேன். கோவிலுக்குலாம் போகாதீங்க, படத்துக்கு போங்க. கோவில் போனால் பாவம் பண்ணுறவங்க தான். வேணா இப்போ கோவிலுக்கு போனால் ஈஸியாக சொல்லிடுறேன், சார் நான் அடுத்து பாவம் பண்ண போகிறேன், கொஞ்சம் மன்னிச்சுங்க, பாவம் பண்ணிட்டேன் அதையும் மன்னிச்சுங்க அப்படின்னு சொல்கிறோம். சினிமாவில் அப்படி கிடையாது. போய் சிரிக்க போகிறீங்க, அலாதியை ரசிக்க போகிறீங்க, அழ போகிறீங்க. தியர் டெக்ஸை ப்ராக்டிஸ் யாராவது பண்ணுறீங்களா? நீங்கள் எக்ஸசைஸே பண்ணுறதில்ல, வெறும் தம்பிள்ஸ் மட்டும் அடிச்சுக்கணும். நம்ம தியர் டெக்ஸை ப்ராக்டிஸ் பண்ணணும், சிரிக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும், மனம் விட்டு சிரிக்கணும். ஆயிரம் பேர் வந்து உட்காந்துருப்பான், பக்கத்தில் யாருன்னே தெரியாது, அவனை பார்த்து சிரிப்பீங்க, அவன் விசில் அடிப்பான், நீங்கள் விசில் அடிச்சு அவனை கட்டி பிடிப்பீங்க. சினிமா ஒரு பெரிய கம்யூனல் பார்ட்டிசிபேஷன். சினிமா ஒரு பெரும் ஒரு ஒரு பெரும் கடல்ல பயணப்படுற ஒரு பெரிய கப்பலில் நம்ம எல்லாம் ஒரு டைட்டானிக் மாதிரி கப்பலில் போயிட்டு இருக்க ஒரு ஒரு விஷயம். அது மூழ்குனா கூட பரவாயில்ல, மூழ்குனா தான் ஜாக் கிடைப்பான், மூழ்குனா தான் ரோஸ் கிடைப்பான். அதுவும் சினிமா தான். நம்ம காலையிலேருந்து எப்படி நான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், C cinema director is not just a director, is also social scientist. நான் ஒரு படத்தை என் அசிஸ்டன்ட் டேரக்டர் சொல்ல முடியும், நீங்கள் என்ன படம், நான் என்னுடைய அசிஸ்டன்ட் டேரக்டர் சொல்கிறேன், டேய் நீ போயிட்டு நெட்ஃப்ளிக்ஸில் ரிப்ளே அப்படின்னு ஒரு ஒரு சீரிஸ் வருது, அதை பாடுறா, உனக்கு அதுதான் கரெக்டாக இருக்கும், நீ அந்த ஃபிலிம் மேக்கிங் பண்ணணும்டா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் வந்த படம் டேலண்டட் மிஸ்டர் ரிப்ளே அப்படின்னு சொல்லிட்டு பேட்ரிசியா ஹைஸ்மித் எழுதின ஒரு நாவலுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் வந்த படத்தை இப்போ ரீமேக் பண்ணியிருக்காங்க. சினிமாவுக்கு வர்ற அசிஸ்டன்ட் டைரக்டர் வர்ற ஆசைப்படுறவங்க ஷார்ட் டிவிஷன்ஸ்னால் என்னன்னு சொல்லிட்டு அந்த சீரிஸ் போய் பாருங்க, ரிப்ளி அப்படின்ற ஒரு சீரிஸ். அந்த படம் வந்து ஒரு கெட்டவனை பற்றி, அது எட்டு எபிசோட் எடுத்துங்க, கெட்டவனை பற்றி. கெட்டவன் கெட்டது செஞ்சுக்கிட்டே இருக்கான், அவன் மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருக்கு. கடைசியில் எப்படி முடியுதுன்னு பாருங்க. வாழ்க்கையினுடைய ஐரணியை அந்த அதில் பார்க்கலாம். அதோடைய ஒன் ஆஃப் the best ஃபார்மாக நான் பார்க்குறேன். இப்போ நான் பார்த்த எக்ஸ்ட்ராடனரி. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து இப்போ வந்து மஞ்சுமால் பிரதர்ஸ் வந்து இவ்வளோ பெருசாக ஓடுறதுக்கு, மஞ்சுமால் பாய்ஸ் அந்த இந்த படம் ஓடுறதுக்கு காரணம் என்ன? ஒரு மனிதன் ஒரு மனிதனை ஒரு மனிதனுக்கு ஆபத்து, அந்த மனிதனை சுற்றி இருக்க நண்பர்கள், அந்த மனிதர்களை விட்டு கொடுக்கல, அந்த குழந்தைகள், அந்த நட்பு. அதிகமாக கான்ஃப்ளிக்ட் இருக்கிற இடத்துல தான் சினிமான்ற ஃபார்ம் உருவாகுது. அதனால தான் Manjummel Boys one of the biggest hit actually. நான் வர்ற இளைஞர்களுக்கு அதான் சொல்லுவேன். இப்போ நம்ம நிறைய சொல்கிறோம், இப்போ என்ன படம் ஓடும், எது படம் ஓடும். ஒரு சினிமா அப்படின்றது எல்லா காலகட்டத்திலையும் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் தாயை போல வழி இருக்கத்தான் செய்யும்.
அதை சுமக்கணும். ஸோ வர்ற ஜெனரேஷன்ஸ் எப்பொழுதுமே சினிமா பார்த்து இப்போ என்ன ட்ரெண்டில் இருக்குது அதை பற்றி கவலைப்படாதீங்க. நீ உண்மையாக கதை சொல். உண்மையாக கதை சொல்லணும்னா என்ன? உண்மையாக சினிமா கற்றுக்க. நிறைய பேர் என்ன, நிறைய பேர் சார் நான் சின்ன வயசுலேருந்து படம் பார்ப்பேன், அது வந்து ஒரு காரணம் இல்லை சினிமா பண்ணுறதுக்கு. நீ சின்ன வயசுலேருந்து எல்லாருமே எங்கள் அப்பா பார்க்குறாரு, எங்கள் தாத்தா பார்க்குறாரு, எங்கள் பாட்டி பார்க்குறாரு, எல்லாருமே பார்க்குறோம், பார்க்காதவன் இல்லை. ஆனால் சினிமாவை செய்ய வருபவன் ஒரு ஆயிரம் பேர் தியேட்டருக்குள்ள வரான் அப்படின்னா, ஆயிரம் பேர் அண்ணாந்து பார்க்குறாங்க அப்படின்னா, அந்த ஆயிரம் பேரை விட அறிவாளியாக அந்த ரெண்டரை மணி நேரத்தில் இருக்கணும் அந்த டேரக்டர். அது ரொம்ப முக்கியம். அப்போ ஆயிரம் பேர் அண்ணாந்து பார்க்கறதுக்கு அந்த படத்தில் வந்து இதுவரை நான் பார்க்காத காட்சி, இதுவரை நான் கேட்காத கதை, இதுவரை நான் பார்க்காத, இதுவரை நான் யோசிக்காத விஷயங்களை சினிமாவில் சொல்லணும்னு கேட்குறான். அதனால தான் நூற்றம்பது ரூபா கொடுக்குறாங்க. So cinema was most challengeable thing. நான் சினிமா தான் சொன்னேன், நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் சினிமாக்குள்ளே வரான், ஒருத்தன் டான்ஸராக சினிமாக்குள்ளே வரான், ஒரு மியூசிக் டைரக்டர் ஒருத்தன் சினிமாக்குள்ளே வரான் அப்படின்னு சொன்னால் அவன் ஏற்கனவே கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டான். அவன் ரொம்ப ஈஸியாக போயிட்டு நான் வந்து அந்த வேலை செஞ்சுக்கிறேன், இந்த வேலை செஞ்சுக்கிறேன், ஈஸியாக போயிட்டு காலையில் அஞ்சு மணிலேருந்து நான் வந்து நான் காலையில் எட்டு மணிலேருந்து நான் சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் ஒரு வேலை பண்ணேன்னு சொல்ல, நான் எரிந்து போகும் வரை, இறந்து போகும் வரை நான் சினிமாவில் ஏதாவது படைக்கணும்னு ஆசைப்படுறேன். சினிமா மட்டும்தான் படைத்தலுக்கு உரியது. அதனால தான் சினிமாக்காரன் கடவுள்னு சொல்லுவாங்க. ஸோ சினிமாவை பார்ப்பவர்களும் ஒரு பெரிய கடமை இருக்குது. ஸோ சினிமாவில் நீங்கள் பார்க்க வரீங்கன்னா நான் சொல்லுவேன், ஆக்சுவலாக சிவன்னா யாருக்கு தெரியும் நம்மளுக்கு? சிவன்னா நம்ம சிவாஜி மட்டும்தான் சிவன் தான் தெரியும். திருவிளையாடலில் நம்ம சிவனை பா சிவனை எப்போ பா பார்ப்போமான்னு எனக்கு தெரியல ஆக்சுவலாக. ஆனால் நம்ம நம்ம சிவாஜியை நம்ம நம்ம திருவிளையாடலில் பார்த்துருக்கோம். அம்மா அப்படின்னா அந்த காலத்தில் கண்ணாம்பான்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்கள தவிர அம்மாவை நான் பார்த்ததே கிடையாது. அதுக்கப்புறம் சவுக்கர் அவங்க நிறைய பேர் அதுக்கப்புறம். ஸோ சினிமா பார்த்தல் அப்படின்றது வந்து அதான் சொல்லுவாங்க, ஒரு என்டர்டெயினுக்காக போகிறோம். இல்லை, it not only entertains, it elevates you, it elevates you. ஒரு நல்ல திரைப்படத்தை பார்க்கும் பொழுது நானும் அந்த இயக்குனரும் நானும் அந்த மகா கலைஞர்களும் கைகோர்த்து நடக்கிறோம். இந்த படம் அப்படி இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். இந்த படம் ஓடணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதனால் முப்பத்தாறு மார்க்கை ஐம்பதாக போடுங்க, முப்பது மார்க்கை நாற்பதாக போடுங்க. இந்த குழந்தைக்கு வழி விடுங்க. இவ வந்து டான்ஸ் மட்டும் நான் பண்ணி நான் சாகணும்னு ஆசைப்படல, நான் டைரக்டும் பண்ணிட்டு தான் சாவேன்னு சொல்கிறான். அதுக்கு நம்ம கை தட்டுவோம், அதுக்கு நம்ம கூட இருப்போம். இங்கே வந்தவங்க எல்லாமே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் தனித்தனியாக பேசலை, ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்க. Thank you.
நன்றி. இசையமைப்பாளரும் இயக்குநரும் ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கலாம். தாயும் மகனுமாக தமிழ் சினிமாவில் துவங்கும் இன்றைய பயணம். பழனியப்பன் நாற்பது வருட ராஜாவுக்கும் ரகுநாத்தும் வயலின் இசைத்தவர். வாழை தோட்டமாய் வாரிசு இங்கே வந்திருக்கிறது. இவர் இசை கேட்டு வளர்ந்தவர். இன்று இசையே இவரிடம் பிறந்திருக்கிறது. The proof படத்தின் இசையமைப்பாளராக அறிமுகமாகும் ஆர் கே தீபக் அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் லெஜண்ட்ஸ்க்கும் இன்னைக்கு ப்ரூஃப் திரைப்படத்துக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு வாய்ப்பு ஒரு திரைப்படத்தில் தந்த கோமதி மேம் மேம் ரொம்ப thanks ma'am, thank you ma'am. ஒரு நிமிஷம். So Mysskin sir, sir கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஃபிலிமில் வந்து இன்னும் சூப்பராகவே ஆ மா கண்டிப்பாக மாற்றிடுறேன் சார், சூப்பராகவே ஒரு டியூன் போட்டுறேன். அண்டு தன்சிகா அக்கா, வெரி வெரி ஹாப்பி. நம்ம சின்ன வயசில் பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம். ஆனால் உங்கள் படத்துலேயே நான் வந்து.
I am sorry, I I missed about Dhanush. கோச்சிக்காதா. Extraordinary actors actually. Actually Dhanush என்னன்னா, இந்த படத்தை நீங்கள் ஒரு முக்கியமான கேரக்டர் இருந்தீங்க. அஹ், அது வந்து எப்படியோ எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல. I really regret actually. நான் சீக்கிரமாக உங்களுக்கு உங்களுக்காக ஒரு கதையை எழுதுவேன் actually. She is a fantabulous actor, fantabulous actor. Tamil அழகாக பேச தெரிஞ்ச ஒரு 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 நடிகர் அவங்க, ஆக்டர். ஸோ இந்த படத்தில் நல்லா பண்ணிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப ரவிஷிங்காக இருந்தாங்க. ஆம், சீக்கிரமே நம்ம சேர்ந்து படம் பண்ணுவோம். Thank you so much. Sorry.
இல்லை, இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டு இருக்க முடியாது எனக்கு. நான் வார்த்தைக்காக சொல்ல ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். ஆஹ் என் படங்கள் அடுத்தது வருது, அவர் கூட நடிக்க, ஐ மீன் அவர் படம் பண்ணுறேன் பண்ணலை, பட் இந்த வார்த்தைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் உங்களோட ஸ்பீச் வந்து மேக்ஸ் லாட் ஆஃப் சென்ஸ். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பே பேசுற பேசுறதை கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சதேன்னு சந்தோஷப்படுறோம் நாங்கெல்லாம். ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது எனக்கு. இந்த மேடையே பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு ஆஹ், மிகப்பெரிய மேடையாக நான் கருதுறேன். டெஃபினட்டாக எத்தனையோ ஃபிலிம் மேக்கர்ஸ் எங்கேயோ ஓரத்தில் உட்காந்துருப்பேன். நான் எப்போவுமே நினைப்பேன் எல்லாரையுமே சமமாக மதிக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். I think there are very few directors who does that. அது அது உங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். எல்லாரையும் ரொம்ப அழகாக சமமாக ட்ரீட் பண்ணுறதுக்கு முதல்ல ரொம்ப நன்றி.
Hello hello. So time ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. எல்லாரை பற்றியும் பேசணும்னு ரொம்ப ஆசை, but it's time. So okay sir.
உங்கள் அம்மா மட்டும் பற்றி பேசுகிறேன், அவ்வளோதான்.
அம்மா ஒரே நிமிஷம். ஃபஸ்ட்டு ஏஜே ப்ரோ, ஒரே நிமிஷம் ப்ரோ, மேடைக்கு வாங்க. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் கற்றுக்கிறதுக்கு எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காரு. யாருமே வந்து இந்த சாஃப்ட்வேர் டெக்னிக்ஸ்லாம் வந்து யாருக்குமே அவ்வளோ சீக்கிரம் வந்து கற்றுத்தர மாட்டாங்க. ஸோ ஒரு நண்பன், மியூசிக்கில் கிடச்ச ஒரு நண்பன் எனக்கு ஒரு எல்லா அவருக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் வந்து எனக்கு கற்றுத்தந்துட்டாரு. Thank you so much bro, என் கூட இந்த ஃபிலிம் ஒர்க் பண்ணதுக்கு. அப்புறம் ma'am please, singer ma'am please come to stage. அக்கா வாங்கக்கா. மேம் வந்து நம்மளுடைய லவ் சாங் வந்து பாடியிருக்காங்க. தன்சிகா மேம் நடித்தது. அண்ட் மேம் I Gayatri Menon, அதுக்கப்புறம் ரம்யா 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 ஷா, அப்புறம் மர்சி ஜெயபாரதி, அப்புறம் ஸ்ரீ சார், ஸ்ரீ சார் வாங்க சார். ஸோ எல்லாரும் வந்து எனக்கு வந்து இந்த ஃபிலிம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. எல்லாரும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. மியூசிக் சொல்லி தந்த என் தந்தை, இன்னைக்கு நான் இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு மியூசிஷியனாக இருக்கேன்னா அப்பா love you love you so much பா. அப்பா நீங்கள் மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க, இன்னைக்கு வந்து உங்கள் மூலமாக அதை நான் பண்ணியிருக்கேன்ப்பா. Thank you thank you thank you thank you so much. And அம்மா, அம்மா என்னை நம்பி இந்த படத்துக்கு கொடுத்துருக்கீங்க. Thank you thank you so much thank you so much thank you thank you. So திருப்பி மீடியா நண்பர்கள், என் உயிருக்கும் மேலான மீடியா நண்பர்கள், இன்னைக்கு இதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண போகிறதே அவங்க தான். ஸோ ரொம்ப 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 thanks. The proof. Thank you thank you thank you.
என்னப்பா திடீர்னு மைக் பிடிச்சோன்னா என் உயிருக்கும் மேலானலாம் ஒரு சவுண்டு வந்தது. All the very best. நிகழ்ச்சியின் அப்படியா? நிறைவாக நாம் பேச அழைக்கிறோம். டூ மினிட்ஸ் நீங்க உட்காந்தீங்கன்னா படத்தோட டீம் கூட ஒரு குரூப் போட்டோ எடுக்கணும். அதனால ஒரு டூ மினிட்ஸ் முடிச்சிடலாம். நிகழ்ச்சி நிறைவாக பேச அழைக்கிறோம்.